வணக்கம் நண்பர்களே. நவம்பர் மாதம் 18ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை 2025 Kooththadiveddai அன்பர்கள் நண்பர்களுக்கு பணிவான வணக்கங்கள். இன்றைய செய்தியில எனக்கு காதுக்கு எதிரொலித்து கொண்டிருக்கிறது அனுரகுமார திசநாயக்காவினுடைய ஒரு கூற்றும் அல்லது இந்த NPP அரசாங்கம் வந்ததுக்கு பிறகு அவர்களுடைய கொள்கையினுடைய ஒரு நடைமுறையை கூறியிருந்தவர்கள். இந்த நாட்டில தமிழர், சிங்களவர், முஸ்லீம் என்று எந்த பாகுபாடும் கிடையாது. இன, மத, மொழி வித்தியாசம் பார்க்கறதுக்கு இந்த அரசாங்கம் பார்க்க போறதில்லை. சட்டம் என்னத்தை சொல்லுதோ அந்த சட்டத்தின்படி இந்த நாடு நடந்து கொள்ளும் என்று சொல்லி சொன்னவர், சட்டத்தின்படி இந்த நாடு நடந்து கொள்ளும், எந்த பிரிவினைக்கும் இடமில்லை என்று சொல்லிக் கொண்டவர். இது சொல்லிக் கொள்ளைகள் ஒரு சந்தோஷமாக இருந்தது, ஒரு நம்பிக்கை பிறந்தது. நம்பிக்கை பிறந்ததுக்கு பிறகும் இந்த அரசாங்கம் நடந்து கொள்கிற முறைகள், இந்த ஊழலை பிடிக்கிற முறைகள், ஊழலை கருவறுக்கிறதுக்காக எடுத்துக்கொள்கிற நடவடிக்கைகள், பாதாள உலக குழுக்களுக்கு எதிராக எடுக்கிற நடவடிக்கைகள், இந்த போத வஸ்துகளுக்கு எதிராக எடுக்கிற நடவடிக்கைகள் எல்லாமே ஒரு மனதுக்கு சந்தோஷமாகவும், இந்த அரசாங்கம் வரையில் என்றால் இந்த குற்றங்கள் எல்லாம் உங்களுக்கு தெரியாமலே நடந்து கொண்டிருக்கும் என்று சொல்லி ஒரு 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 நம்பிக்கையும் ஒரு நிம்மதியும் இருந்து கொண்டிருந்தது. நேற்றைய முன்தினம் உங்களுக்கு தெரியும், திருகோணமலை கடற்கரை வீதியில வந்து ஒரு சட்டவிரோதமாக கொண்டு போய் ஒரு புத்தர் சிலையை நிறுவி அதுக்கு பிறகு அதை திருப்பி எடுத்து இப்படி இப்படி கணக்கு பிரச்சனைகள் நடந்து கொண்டிருந்தது. இதை பார்க்க எனக்கு என்ன மாதிரி நினைவு வந்தது என்றால், இலங்கையை எந்த அரசியல் கட்சி வந்து அரசாண்டாலும் இந்த புத்த பிக்குகளுடைய அராஜகங்கள் அல்லது இந்த புத்த பிக்குகளினுடைய தலையீடுகள் தீர்க்காத வரைக்கும் இந்த நாட்டில் ஒரு நிம்மதியையோ அல்லது இந்த மக்கள் ஒன்றாக வாழக்கூடிய ஒரு மூவின மக்களும் ஒன்றாக வாழக்கூடிய ஒரு இடத்தையோ கடைசி வரையும் பெற்றுக்கொள்ள முடியாது என்ற மாதிரி தான் நம்பக்கூடிய இருக்கு. அதே போல தான் இன்றைக்கும் நேற்றைய ஒரு செய்தியில பார்த்தா அரசியல் அமைப்பு சட்டத்திலே 9வது சரத்தில் குறிக்கப்பட்டிருக்கிறதாக ஒரு செய்தி ஒன்று வந்திருந்தது. அதுல வந்து இந்த பௌத்த சாசனத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும் என்று சொல்லியும், அவர்கள்தான் இதுல முன்னணியிலே அவர்கள்தான் மூலவர்களாக இருப்பார்கள் என்று சொல்லியும், அவர்களுடைய சொற்படிதான் இந்த நாடு அடுத்த கட்டத்தை நோக்கி நகர வேணும் என்ற மாதிரி ஒரு சரத்து எழுதப்பட்டிருக்கிறதாக சொல்லப்படுது. பார்க்கும் பொழுது என்ன மாதிரி என்று சொன்னால், மகாநாம தேரர் என்ற ஒரு புத்த துறவி பாலி மொழியில் எழுதப்பட்ட ஒரு நூல் தான் இந்த மஹாவம்ஷம் என்று சொல்லப்படுது. அந்த மகாவம்சத்தினுடைய அடியொட்டி தான் இந்த புத்த சாசனம், புத்த பிக்குகள் என்று வருகினோம். அடுத்ததாக நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் தெரியும், இங்கே 2-3 புத்த பீடங்கள் முக்கியமான புத்த பீடங்களா இருக்குது. ஒன்று அஸ்கிரிய, ஒன்று மல்வத்த என்று சொல்லி 2 புத்த பீடங்கள் இருக்குது. இதுல தான் இந்த ரெண்டு இலையும் பிரிவு பிரிவா இருப்பினும் இந்த புத்த பிக்குகள் இருப்பினும், தேரர்கள் இருப்பினும், இவர்கள் தான் இதுல முக்கியத்துவம் வாய்ந்தவர்களா இருப்பினும், இவர்களுடைய மூலஸ்தானம் எங்கே என்று பார்த்தால் கண்டி தலதா மாளிகையில போய் சேருது. கண்டி தலதா மாளிகையினுடைய நிர்வாக பொறுப்புகளை இந்த அஸ்கிரிய மல்வத்த பீடாதிபதிகள் தான் நடத்தி கொண்டிருப்பினும் இவர்கள் சுழற்சி முறையில் நடத்துறதால இவர்கள் தான் இந்த நாட்டினுடைய அரசாங்கத்தை நிர்ணயிக்கிறவர்களாக இருப்பினும் எந்த ஒரு அரசியல் கட்சியிலிருந்து ஒரு ஜனாதிபதி தெரிவு செய்யப்பட்டாலும் அவர் உடனடியாக பதவி ஏற்கிறதுக்கு முதலாவதாக போய் அஸ்கிரிய அல்ல மல்வத்த அந்த பீடாதிபதிகளை தலதா மாளிகையில போய் காலில் விழுந்து வணங்கி அவர்களுடைய ஆசி பெற்றுத்தான் இந்த ஆட்சியை தொடங்குவார்கள். இந்த நடவடிக்கையால இந்த புத்த தேரர்களுக்கு தங்களுடைய சொல்லுத்தானே இங்கே எல்லாத்துக்கும் ஒரு மந்திரமாக இருக்குது. இப்ப இந்தியாவில பகவத்கீதையை வச்சு சத்தியம் செய்கிற மாதிரி இங்க இந்த மகாவம்ச நூலையும் இந்த பீடாதிபதிகளுடைய சொல்லையும் வச்சுத்தான் இந்த அதிகாரத்தை நடத்த வேண்டி இருக்கின்றோன்னு அவர்களுக்கு ஒரு கட்டுக்கடங்காத சக்தியும் கட்டுக்கடங்காத ஒரு அதிகாரமும் தங்களோட கையில் இருக்கிற மாதிரி நினைச்சு கொண்டிருக்கணும். பாருங்க, நேற்றைய தினம் மஹிந்த ராஜபக்சவனுடைய பிறந்த நாள் விழாவுக்கு உணவு பரிமாற்றம் எல்லாம் நடக்குது. நான் பேரே சொல்ல, அதுல நீங்கள் அந்த வீடியோக்களை பார்க்க தெரிஞ்சா தெரியும், பார்த்து பார்க்க கிடைச்சா தெரியும். அதுல நாமல் ராஜபக்ச உணவு பரிமாறுற தேரர்களை பாருங்க, அவர்கள் இனி இல்லையென்று தமிழர்களுக்கு முஸ்லிம்களுக்கு எதிராக இருக்கிறவர்களை தான் அவர் விழுந்து விழுந்து கவனிக்கிறதா இருக்குது. ஏனென்றால் அவர் தன்னுடைய அதிகாரம் உங்களுக்கு தான், தங்களுடைய செல்வாக்கு உங்களுக்கு தான் இருக்குது, நீங்கள் நடக்கிற மாதிரியே நடந்து கொள்ளுங்கன்னு சொல்ற மாதிரி தான் அந்த உணவு பரிமாறல் போதும் நடக்கிறது தெரியுது. இப்படி வளர்த்து விட்டதால தான் இந்த தேரர்கள் தங்களோட கையிலே எல்லாத்தையும் எடுத்துக்கொண்டு நினைச்ச நினைச்ச இடங்கள்ல கொண்டு போய் புத்தர் சிலைகளை வைக்கிறது, நினைச்ச நினைச்ச இடங்கள்ல கொண்டு போய் விகாரைகளை கட்டுறது. அதே போலதான் தையிட்டியில உள்ள விகாரையும் அமைக்கப்பட்டது இப்படித்தான். அது ஒரு போர் நடந்து கொண்டிருந்த காலம், இக்கட்டான நேரம் என்றபடியால் அவ்வளவு பெருசா போராட்டம் வெளியில தெரியல. அந்த விகாரை கட்டப்பட்டதும் இப்படியான ஒரு நேரத்திலாம் கட்டப்பட்டது. அது கூட சங்கமித்திரை வந்து கரியேறிய இடம் என்று சொல்லியும் அவ வந்து அதுல அமர்ந்திருந்த இடத்துல ஒரு அரசம் இளைய குப்பை கொண்டு வந்து ஊன்றி அதுல இருந்து இளைப்பாறி போனவ என்று சொல்லியும் அவ தான் இந்த புத்த மதத்தை பரப்புறதுக்கு, இலங்கையில புத்த மதத்தை பரப்புறதுக்கு ஒரு முன்னுதாரணமாக முன்னணியாக இருந்தவர்கள் என்று சொல்லியும் அவர் அமர்ந்த இடம்தான் அந்த தையிட்டி விகாரி என்று சொல்லி சொல்லப்படுது. ஆனால் அந்த தையிட்டி விகாரை இன்றைக்கு கட்டுப்பட்ட இருக்கிற இடம் இல்லாமலுக்கு அதை விட 20 கிலோமீட்டருக்கு அங்கால தான் அந்த சங்கமித்திரை வந்து இறங்கின இடம் என்று சொல்லி குறிக்கிற இடம் இருக்குன்னு சொல்லியும் இந்த இடம் இப்படி பலாத்காரமாக கட்டப்பட்டது என்று சொல்லி இன்றைக்கு விளங்குது. அதையுமே அகற்றுறதுக்கு முடியல. அதை அகற்றுறதுக்கு கூட கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் ஒரு இடத்துல ஒரு டிசிசி மீட்டிங்ல கதைக்கும் பொழுது அர்ச்சுனா ராமநாதன் அதை எதிர்த்து கொண்டு நின்றவர். அதே போலதான் எங்களுடைய அரசியல்வாதிகள் தான் இந்த இதுகளுக்கு முக்கிய காரணமாக இருக்கிறதெல்லாம் இந்த அரசியல்வாதிகள். இப்ப சமீபத்துல பாருங்க, இன்றைக்கு பாருங்க, இன்றைக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறார் சுமந்திரன் சொல்லிக் கொண்டிருக்கிறார், அரசாங்கத்துல இருக்கிற அமைச்சர்கள், மந்திரிகள் எம்பிக்கள் எல்லாரும் உடனடியாக ராஜினாமா செய்யணும்னு சொல்லி. என்னத்தை ராஜினாமா செய்கிறது? இவர்தான் சஜித் பிரேமதாசாவை கொண்டு வரணும் என்று சொல்லி அன்றைக்கு பெரிய போராட்டம் போராடி கொண்டு நின்றவர், ஜனாதிபதி ஆக்கணும் என்று சொல்லி நின்றவர். நேற்றைய தினம் அதே சஜித் பிரேமதாசா தான் வன்மத்தை கக்கி கொண்டிருக்கிறார். இந்த புத்தர்சிலை பிரச்சனை ஓரளவுக்கு தீர்க்கலாம் என்ற மாதிரி இருந்தாலும் சஜித் பிரேமதாசா விடுவதை போல இல்லை. சஜித் பிரேமதாசா தான் சொல்றார், பூஜா பூமி அப்படி இப்படி என்று சொல்லி சிங்களத்துல சொல்லி அந்த இடத்துல நிச்சயமாக அந்த அந்த விகாரி ஒன்று எழுப்பி ஆகணும் என்று நிற்கிற முக்கியமான ஆளா இருக்கிற சஜித் பிரேமதாசா. அப்போ சுமந்திரன் என்ன சொல்றார்? சுமந்திரன் இந்த இடத்துல இப்படி சொல்றது, வாங்கால தையிட்டி விகாரியை அப்புறப்படுத்துவதற்காக ஏதாவது ஒன்றை பற்றி பேசுவோம் என்று சொல்லி கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் கதைச்சு கொண்டிருக்கல இடைப்புகுந்து அர்ச்சுனா ராமநாதன் குழப்பினது. இப்படி இப்படியே குழப்பி போட்டு ஒரு பொறுத்த நேரத்துல வந்து சென்சிட்டிவாக நானும் இதுக்காக கதைக்கிறேன் என்று சொல்லி கதைச்சு கொண்டிருக்கிற ஆக்களை தான் இந்த சுமந்திரன் போலிய ஆக்கள், மற்றது அர்ச்சுனா ராமநாதன் போலிய அரசியல்வாதிகள் இப்படி செய்து கொண்டிருக்கணும். அப்ப இவர்கள் எப்ப எப்ப என்ன செய்யணும் என்று தெரியாது எங்களுக்கு. இப்படியே இதுதான் பெரிய சாபக்கேடாகவே இருக்கிற தமிழர்களுக்கு சாபக்கேடாகவே இருக்கிறது இதுதான். இப்படி ஒரு பிரச்சனை வரைக்கும் முன்னணியில நின்று தொங்கல்ல நின்று கதப்பினும், உச்சத்தில் நின்று கதைப்பினும், பேந்து பார்த்தால் அதுக்கு எதிர்மறையான நடவடிக்கைகளை செய்வினும். இந்த அரசாங்கம் ஒரு அரசியல் அமைப்பு சட்டத்தை புதிதாக வரைய போறதாக சொல்லி இருக்குது. அந்த அரசியல் அமைப்பு சட்டத்தை வரையும் பொழுது இதுல கணக்க முன்னைய பழைய கொள்கைகள் எல்லாம் வெளியேற்றப்படும் என்ற மாதிரி தானே புதிய அரசியல் அமைப்பு சட்டம் அமையும். அதுல ஒவ்வாததும் எங்களுக்கு முன்னைய காலங்களில் எங்களுக்கு கசப்பாக இருந்த நிகழ்வுகளையும் பிரதிபலிக்கிற அரசியல் அமைப்பு சட்டத்தின் சரத்துக்களை வெளியேற்றி போட்டு புதிய நவீனமயமான சரத்துக்களை உள்வாங்கிறது தானே சரி. அந்த இடத்துல இந்த புத்த சாசனத்துக்கும் இந்த பௌத்த மகா சங்கங்களுக்கும் முன்னுரிமை கொடுக்கிறதை இல்லாமல் பண்ணினால் ஒழிய இந்த நாட்டில தமிழர்கள் வாழவே முடியாது என்ற நிலைதான் இன்றைக்கு தெரியுது. இதே போலதான் ஒரு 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 கட்டத்தில் 1950களில் SWRD Bandaranaike அவர் அந்த நேரமே தனிச்சிங்களம் என்ற ஒரு சட்டத்தை கொண்டு வந்து அந்த சட்டத்துக்குள்ள கூட இந்த புத்த பிக்குகளுக்கு தேரர்களுக்கு ஒவ்வாத விடயங்களை சிலதை செய்து விட்டார் என்று சொல்லி தமிழர்களுக்கு ஏதோ ஒரு ஆதரவான நிலைப்பாட்டை எடுத்து விட்டார் என்று சொல்லி அவருடைய கொள்கையில முரண்பிடித்து 1959ஆம் ஆண்டு 26ஆம் திகதி பண்டாரநாயக்கா சுட்டுக் கொல்லப்பட்டவர் ஒரு தேரராலே. அந்த தேரருடைய பெயர் புத்திரஹித்திர தேரர் என்று சொல்லி ஒரு தேரரால சுட்டுக் கொல்லப்பட்டவர். அப்போ இந்த பாருங்க எவ்வளவு அவர்களுக்கு ஊறி இருக்குன்னு சொல்லி, அவர்களுக்கு ஊறினதை விட அவர்களுக்கு என்னன்னு சொன்னால் ஒன்று ஒன்று இருக்குது, இந்த அரசாங்கத்தை ஆளுற பிரதமராக இருக்கட்டும் ஜனாதிபதியாக இருக்கட்டும் அவர்களை விட ஒரு மடங்கு அதிகாரம் தங்களோட கையில தான் இருக்குது. அரசியல் சாசனம் அப்படித்தான் சொல்லுது. தங்களை கேட்டுத்தான் இவர்கள் இதை நடத்த வேணும், இந்த இலங்கையை ஆட்சி நடத்த வேணும், எப்படி எப்படி நடத்த வேணும் என்றதெல்லாம் தங்களுடைய கருத்தை கேட்டுத்தான் நடத்த வேணும் என்ற ஒரு இருமாப்போடு தான் இந்த புத்த பிக்குகள் இப்படி நடந்து கொண்டிருக்கணும். இன்றைய பொது பாதுகாப்பு அமைச்சர் என்ன கதைக்கிறேன்னு தெரியாமல் கதைச்சு கொண்டிருக்கிறார். ஒரு நாளைக்கு கொண்டு முதல் நாள் சொல்லி நம் புத்த சிலையை திரும்ப பெற்று விட்டார்கள் என்று சொல்லி சட்டப்படிதான் இங்கே எல்லாம் நடக்கும்னு சொல்லப்படுது. அடுத்த நாள் ஒரு இரவு முடிஞ்சு அடுத்த நாள் பகல் பாராளுமன்றத்தில் போய் சொல்றார் இப்போ பாதுகாப்பு அமைச்சர், பொது பாதுகாப்பு அமைச்சர், அது நாங்கள் பாதுகாப்பு கருதித்தான் சில துட்டர்கள் உடைச்சி போடுவேன், சிலையில் ஏதாவது சேதம் விளைவித்து விடுவார்கள் என்றதுக்காக கொண்டு போலீஸ் ஸ்டேஷனில் வச்சிருந்த நாங்கள் திருப்ப கொண்டு வந்து வைக்க போறோம். ஏன் போலீஸ்காரர் ஒரு 50 போலீஸ்காரரை கொண்டு வந்து விட்டுட்டு அதிலேயே வச்சிருந்திருக்கலாம் தானே. அப்ப இதுக்கிடையிலே கூடிய ஒரு கருத்தா வேறுபாடு நடந்திருக்குது. இந்த சிலையை பின்வாங்குவோம் என்று நினைச்சு போலீஸ் ஸ்டேஷன்ல கொண்டு வந்து வச்சு போட்டு ஏன் ஒரு அரசாங்கமாக இருக்கிற அரசாங்கம் ஒரு இராணுவத்தையும் கொஞ்சம் போலீஸ்காரரையும் கொண்டு வந்து நிறுத்தி அந்த சிலையை அப்படியே வச்சிருந்திருக்கலாம் தானே. அப்படியே ஒரு 5 நாளைக்கு வச்சிருந்தா பார்த்து போட்டு இதுக்கு மேல ஒன்றும் செய்யலாது, இது கடுமையான நடவடிக்கை எடுக்க போறாங்க போலியாண்டு விட்டுட்டு போயிடணும். வேற என்ன செய்கிறது? இங்கே அவர்கள் செய்கிறது தானே நடவடிக்கையும் சட்டம் நியாயம் எல்லாம் அவைகள் தானே. அதை விட்டு போட்டு ஒரு 24 மணி நேரத்துக்கு இடையில போலீஸ்ல கொண்டு வச்சுட்டு அடுத்த நாள் அதே போலீஸ்காரரை கொண்டு வந்து ஒரு பழி வாங்குற மாதிரி போலீஸ்காரர் நீயும் தூக்கின நீ சட்டப்படி கொண்டு செய்ய போற நீயும் என்று சொல்லி இந்த புத்த பிக்குகள் சொல்லி இருப்பினோம். அவைகளே கொண்டு வந்து வைக்கணும், நாங்கள் கொண்டு வந்து வைக்க மாட்டோம், இல்லையென்றுனா பூகம்பம் பிடிக்கும், அரசாங்கத்தில் நீ இருக்கையிலான்னு சொல்லி மிரட்டி இருப்பினோம். அனுரகுமாரதிசநாயக்க அவர்களை மிரட்டி இருப்பினோம். அவர் பார்த்திருப்பார் இது என்ன செய்கிற, இன்னும் இருக்கிற காலங்கள் கொஞ்சம் காலம் அடுத்த நுகை கடையில 21ஆம் தேதி போராட்டம் நடத்த போறோம்னு சொல்றாங்க. இது எல்லாத்தையும் கூட்டி கழிச்சு பார்க்கல ஒரு 30,000மோ அல்லது 3,000 பேர் வரவினும் போராட்டத்துக்கு என்று சொன்னால் இவங்க 30,000மோ அல்லது 3 லட்சம் பேரை கூட்டி கொண்டு வந்துருவாங்க. இந்த புத்தர் சிலையினுடைய கதையை கூறி கொண்டு வந்துருவாங்க. ஏனென்றால் அந்த புத்த பிக்குகள் எல்லாம் பாருங்க, மஹிந்த ராஜபக்சவுடைய பிறந்த நாள் கொண்டாட்டத்திலே அவ்வளவு பேரும் இருந்து சாப்பிடுற முழுக்களும் புத்த பிக்குகளாக தான் இருக்குது. புத்த பிக்குகளையே அப்படியே தண்ணி ஊற்றி வளர்த்த மாதிரி வளர்த்து வச்சிருக்கணும் மஹிந்த ராஜபக்சவுடைய கட்சிக்காரர். அவைகளுடைய நம்பிக்கை முழுவதும் இந்த நாட்டை இந்த புத்த பிக்குகளை வச்சு மிரட்டி இந்த அரசாங்கங்கள் வார அரசாங்கங்கள் எல்லாரையும் அப்புறப்படுத்தக்கூடிய ஒரு சக்தியை கொண்டது இந்த புத்த பிக்குகளான்னு சொல்லி நம்பிக்கையோட புத்த பிக்குகளை தான் தண்ணீர் ஊற்றி வளர்த்து வச்சிருக்கணும். நாளைய தினம் தமிழரசு கட்சிக்காரர் போய் பேச்சுவார்த்தை நடத்த போனோம். என்னத்தை பேச்சுவார்த்தை நடத்துறது? சுமந்திரன் என்றால் தானும் அரசியலில் ஒரு ஜனாதிபதியோட போய் நேருக்கு நேரிருந்து பேச்சுவார்த்தை நடத்தக்கூடிய ஒரு தகுதியை பெற்ற நான் என்று சொல்லி காட்டிக்கொள்ளலாமே தவிர இவை இந்த கதையங்கள் அடிபட போறது இல்லை. அப்படி அடிபடுறதா இருந்தாலும் இந்த அளவு மந்திரி மாரே, இந்த அளவு அமைச்சர்கள், இந்த அளவு எம்பி மாரே பதவி விலக சொல்லி சொல்றார். பதவி விலகினால் யாழ்ப்பாணத்தில் ஒரு மூன்று எம்பிக்களுடைய வெற்றிடம் வரும். அந்த வெற்றிடத்துக்கு திருப்ப ஒரு தேர்தல் நடக்கும். தேர்தல் நடந்தால் இது தமிழ் மக்களுக்கு சொல்லலாம், நாங்கள் தான் புத்தர் சிலைக்கு எதிராக இருந்து இந்த திருப்பி இது பொது தேர்தல் ஒன்றில் இந்த இடைத்தேர்தலை வைக்க வச்சு நாங்கள் என்று சொல்லி ஒரு எம்பி ஆகிடலாம் என்று சொல்லி போறதுக்கான திட்டமாக இருக்க முடிய மற்றபடி ஒன்றும் இல்லை. அரசியல் செய்கிறாரே தவிர அவர் மக்களுக்காக ஒன்றுமில்லை. இன்னும் ஒரு கசப்பான உண்மையை நீங்கள் அறிஞ்சு கொள்ளணும் என்று சொன்னால் இதுல SWRD Bandaranaike இருக்கட்டும், டட்லி சேனநாயக்கா இருக்கட்டும், மற்றது ஸ்ரீமாவோ பண்டாரநாயக்கா இருக்கட்டும், சந்திரிகாவா இருக்கட்டும், மஹிந்த ராஜபக்சவாக இருக்கட்டும், இப்படி ஆட்சியில் இருந்தவர் மற்ற ரணில் விக்ரமசிங்காவாக இருக்கட்டும், JR ஜெயவர்தனாவாக இருக்கட்டும், அத்தனை பேரும் ஒரு தரம் புத்தர்களும் இல்லை, மகா சங்கத்தில் உள்ளவர்களும் இல்லை, அவ்வளவு பேரும் கிறிஸ்தவர்கள். அவர்கள பேரும் இலங்கையில் உள்ள ஒரு சிங்கள கிறிஸ்தவர்கள். அவர்கள் கிறிஸ்தவர்கள் என்று சொல்லிக் கொள்றதே இல்லை, சொல்லிக் கொள்றதே இல்லை. அவர்கள் எல்லாம் தாங்கள் பௌத்த சிங்கள பேரினவாதிகளாகவே காட்டிக்கொள்றது. இதுல வந்து இப்ப இருக்கிற அனுரகுமாரதிசநாயக்க ஒருவர் தான் சில புத்த மதத்தை சேர்ந்தவராகவும் சிங்கள புத்த மதத்தை சேர்ந்தவராக இருப்பார் என்று நினைக்கிறேன். மற்றவர்கள் எல்லாம் கிறிஸ்தவர்கள். அவர்கள் எல்லாரும் சொல்லிக் கொள்றதெல்லாம் மகாவம்சத்தை நாங்கள் வரவேற்கிறோம், மற்றது பௌத்த சிங்கள புத்த பௌத்த நாடு, பௌத்தர்கள், பௌத்த மக்கள் நாங்கள் என்று சொல்லி காட்டிக்கொள்ற அவர்கள் பௌத்தர்களே கிடையாது. அவர்கள் முழு பேரும் கிறிஸ்தவர்கள். ஆட்சியை அதிகாரத்தை கைப்பற்றுவதற்காக பௌத்த போர்வையை போர்த்து கொண்டிருக்கிறார்கள் இந்த அளவு சிங்களவர்களும். நானும் முன்னே ஒரு வீடியோலையும் போட்டிருந்தேன். நான் இந்த தமிழர்களை நிர்வகிக்கிற பொறுப்பில் இருந்த செல்வநாயகம் ஐயாகவா இருக்கட்டும், இன்றைக்கு தமிழர்களை கட்டுப்படுத்துறதுக்கு முயற்சி செய்து கொண்டிருக்கிற ஆபிரகாம் சுமந்திரனாக இருக்கட்டும், மற்றது இந்த இலங்கை ஆண்டவர்களாக இருக்கட்டும், எல்லாரும் வந்து கிறிஸ்தவர்களாகத்தான் இருந்திருக்கிறார்கள். இருந்து கொண்டு மக்களை ஏமாற்றி அதுல இருக்க வேண்டாம்னு சொல்ல இல்லை, மொழி ரீதியாக அல்லது நாட்டு தமிழர்கள் என்ற ரீதியில சுமந்திரன் இருக்கிறார், செல்வநாயகம் ஐயா இருந்தார் என்று சொல்றேன். ஒரு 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 வரலாறுல அப்படி ஒன்று வருது. இது விரும்பி வருதோ விரும்பாம வருதோ தெரிஞ்சு வருதோ தெரியாம வருதோ என்னவோ தெரியல, இப்படிதான் நடந்திருக்குது. இங்க பாருங்க, சிங்கள நாட்டிலே யாருண்டாலும் பௌத்த பேரினவாத சிங்கள என்று சொல்லிதான் பெருமங்க. ஆனால் அவர்கள் பார்த்தால் சிங்களவர்கள் சரி, பௌத்த இல்லை பேரினவாத என்று சொல்லிக்க இன ரீதியாக பார்க்க அவர்கள் வேற மாதிரி தானே, இனம் அல்லது மொழி சரி, இப்படித்தானே வருது. வந்தாலும் அவர்கள் பாருங்க, இவ்வளவு அந்த சிங்களவர்களுக்காகவும் அந்த நாட்டில் இருக்கிறதுக்காகவும் தங்களுடைய வணங்குற தெய்வத்தையும் விட்டு போட்டு அப்படியே பௌத்தம் புத்தர் அவர் முன்னுக்கு நிக்கணும்னு சொல்லிக்க அது மக்கள் நினைப்பினும் பாருங்க, அவர் ஒரு கிறிஸ்தவனாக இருந்தாலும் பரவாயில்ல, இன்றைக்கு எங்களோட புத்த பெருமானை வாழ வைக்கிறதுக்காக எப்படி நிக்கணும் என்று சொல்லி மக்கள் எல்லாரும் அவர்கள் அணிதிரட்டுறது கூடிய ஒரு வசதியான ஒரு சுலோகமாக கூடியிருக்கலாம் என்று நான் நினைக்கிறேன். ஏனென்றால் SWRD பண்டாரநாயக்காவிலிருந்து டட்லி மற்ற DSN Nayaka, GR Jayewardene இப்படியே பேர்ந்து பார்த்தால் அவருடைய குடும்பம் பண்டாரநாயக்காவுடைய குடும்பத்தில் உள்ள ஸ்ரீமாவோ பண்டாரநாயக்கா, ரத்வத்த குடும்பம், மற்றது சந்திரிகா பண்டாரநாயக்கா, இவர்கள் எல்லாரும் போய் அடுத்த கடைசியாக வந்த மஹிந்த ராஜபக்ச குடும்பம் அத்தனையும் கிறிஸ்தவர்களாகவே இருந்திருக்கிறோம். அத்தனை பேரும் பௌத்த பேரினவாத சிங்கள என்று சொல்லி தங்களுடைய புத்தரை மேன்மைப்படுத்தி கொண்டு போய் ஆட்சியை ஆண்டு தங்கள் தமிழர்களை அடக்கி இருக்கணும் என்றதையும் ஒரு தகவலாக சொல்லிக்கொண்டு இந்த அடுத்த வரப்போற அரசியல் சாசனத்துல இந்த 9வது சரத்தில் இருக்கக்கூடிய இந்த பௌத்தர்களுக்கும் பௌத்த தேரர்களுக்கும் உள்ள அதிகாரத்தை குறைச்சால் ஒழிய மற்றும்படி இங்க தமிழர்கள் வேணுமென்றால் அடிமையாக இருந்துட்டு போகலாம், அல்லது நாங்கள் சும்மா வாய்ச்சொல்லில் வீரர் அடி என்று கதைச்சிட்டு போகலாம். மற்ற தமிழரசு கட்சியாலே ஒன்றும் முடியவே முடியாது, தமிழ் தேசிய மக்கள் முன்னணியாலே முடியவே முடியாது. மற்ற வேற யாரை சொல்றீங்க? அரசியல்வாதிகள் என்று ஒன்றும் இல்லை. மற்ற இப்ப இருக்கிற ஆக்களை எல்லாம் சும்மா குரல் கொடுத்து போட்டு சத்தம் போட்டு கத்தி போட்டு போற ஆக்களே தவிர வேறு ஒன்றும் இல்லை. இந்த அரசியல் யாப்பு அல்லது இந்த அரசியல் அமைப்பு சட்டத்தில் பௌத்த பேரினவாதத்துக்கு உள்ள அதிகாரத்தை குறைச்சால் ஒழிய இங்கே வேறு மக்கள் வாழ முடியாது. சிங்களவர் மட்டும்தான் வாழக்கூடிய நாடாக இருக்கும். ஒரு காலகட்டத்தில் இந்த பௌத்தர்கள் இப்படி ஒரு கருத்து இருக்குது, இவர்களெல்லாம் கிறிஸ்தவர்களாக இருந்து கொண்டு பௌத்த மதத்தில் பௌத்தத்தை போர்த்து கொண்டு ஆட்சி அமைக்கிறார்கள் என்று அறிஞ்சால் அந்த கிறிஸ்தவர்களையும் இல்லாமல் செய்யக்கூடிய சக்தி இந்த புத்த பிக்குகளுக்கு உண்டு என்று சொல்லிக்கொண்டு இந்த செய்தியை தொடர் முடித்துக் கொள்கிறேன். இன்னும் ஒரு செய்தியில் சந்திக்கும் வரை மகிழ்ச்சியாக இருக்கிறதுக்கு ஒன்றும் இல்லை இந்த நாட்டில் என்று சொல்லிக்கொண்டு, இந்த திருகோணமலையில வச்ச சிலை ஒரு தமிழர்களினுடைய தலையில போட்ட ஒரு கல்லு. இதை தமிழர்களுக்கு மதிப்பளிச்சு, அங்க வாழ்ற தமிழர்களுக்கு மதிப்பளிச்சு திருப்பி எடுத்து வேற வழி செய்யணுமோ இல்லையோ தெரியல. அதை வச்சிருந்தால் ஒரு நெருடலாக ஒரு சப்பாத்து காலுக்குள்ள அம்பிட்ட ஒரு கல் மாதிரி என்றைக்கும் நெருடி கொண்டே இருக்கும். இது கூட ஒரு இன்னும் ஒரு நூற்றாண்டு, இன்னும் ஒரு 50-100 ஆண்டு கழிச்சு இன்னும் ஒரு யுத்தத்திலேயோ அல்லது ஒரு வேற மாதிரியான கலாச்சாரத்தில் கொண்டு வந்து விடுவதோ தெரியலையோ என்ற ஒரு அச்சத்தையும் ஊட்டும் என்ற எண்ணமும் எனக்கு தோணுது என்று சொல்லிக்கொண்டு இந்த செய்தியை இதோட முடிச்சுக்கொண்டு இன்னொரு செய்தியை சந்திப்போம். இன்னொரு செய்தியை சந்திக்கும் வரை மகிழ்ச்சியாக இருப்போம், மகிழ்ச்சியானதை செய்வோம், மகிழ்ச்சியானதை பற்றி அடுத்தடி எடுத்து வைப்போம். நன்றி, வணக்கம்.